இது வந்து வந்து பார்த்த ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபோர் பீஸ் தௌசண்ட். வெறும் நாலு பீஸ் வந்து இது எஸ் சைஸ். இது வெறும் நாலு பீஸு ட்ரிபிள் நைன் தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெஸ்டர்ன் டாப்பு, இதுக்கான மேட்சிங் ஜீன் எல்லாமே பேண்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இதை செப்பரேட்டாக வேணுனாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃபேப்ரிக் வைஸ் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் ஷார்ட் டாப்ஸ் தான் மேம்.
ஆமாம், ஷார்ட் டாப்ஸ் தான். நிறைய கஸ்டமர்ஸ் இது பிராண்டட்ல கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலை விட. ஸோ அதுக்காக வேண்டிய ஸ்பெஷலாக இப்போ இந்த ஆஃபர்லையும் போட்டிருக்கோம். இந்த டைமையே உங்களுக்கு நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே நம்ம ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். M to double X L available இருக்குது. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து டிஎம் பண்ணாலும் ஓகே தான், கால் பண்ணாலும் ஓகே தான், நீங்கள் டேரெக்டாக வந்து ஷாப்பிங்கை பர்ச்சேஸ் பண்ணாலும் ஓகே தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸில் தான் இப்போ இருக்கோம். நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மதுரை விளக்குத்தூண், விளக்குத்தூண் உள்ள என்ட்ரி ஆனோடனே ஏகே அகமது காபாலா இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் வந்தீங்கன்னா Jadamuni Kovil street. Jadamuni Kovil ஸ்ட்ரீட்டில் வந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா தேவாங்க சத்திரம் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோட அண்டர் கிரவுண்டில் தான் நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் இருக்கு. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு புதுசாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ், அதாவது என்ன அப்படின்னா நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க. இப்போ ஃபீடிங் டாப்ஸ் வேணும், அதுலேயுமே பிராண்டட் வேணும். நம்ம ஆல்ரெடி பிராண்டட் தான் நம்ம நிறைய பண்ணுறோம், கொடுக்குறோம் ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ அதுலேயே எங்களுக்கு ஃபீடிங்கில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ப்ளஸ் வெஸ்டர்ன் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து வெஸ்டர்ன் டாப்பு. நம்ம ஜீனு, கார்கோ பேண்ட்டு, அந்த ரெகுலர் ஜீனு, காட்டன் ஜீனு, இந்த மாதிரி எல்லா வெஸ்டர்ன் பேட்டர்னுக்குமே இதை வந்து வியர் பண்ணலாம். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடு, சான்சின்ற ஒரு பிராண்டட் நேம் இது. இதில் வந்து எஸ் டூ டபுள் எக்ஸ்எல், அதாவது எல்லா சைஸ்லையுமே இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட வந்து ஜீன் எல்லாம் ஆல்ரெடி நம்மளோட ஷாப்பில் இருக்குது. ஸோ அதுக்காக வேண்டி வெஸ்டர்ன் வந்து கேட்டிருந்தாங்க கலெக்ஷனு, அதுக்கு தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வந்து வந்து பார்த்த ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபோர் பீஸ் தௌசண்ட். வெறும் நாலு பீஸ் வந்து இது எஸ் சைஸ். இது வெறும் நாலு பீஸு ட்ரிபிள் நைன் தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெஸ்டர்ன் டாப்பு, இதுக்கான மேட்சிங் ஜீன் எல்லாமே பேண்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இதை செப்பரேட்டாக வேணுனாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஃபேப்ரிக் வைஸ் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் ஷார்ட் டாப்ஸ் தான் மேம்.
ஆமாம், ஷார்ட் டாப்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் பாருங்கள், எல்லாமே எல்லா காட்டன் ஜீனு, டார்க் கலர்ஸ் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இது பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. டார்க் கலர், ப்ளூ, கிரே, அந்த மாதிரி எல்லா கலருக்குமே இது நல்ல ஒரு சாய்ஸான இருக்கும். இப்போ நிறைய ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இது வெறும் ஃபோர் பீஸ் ட்ரிபிள் நைன் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், பிராண்டடே ரொம்ப அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸு, கலர்ஸ் எல்லாமே. நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸும் நம்மக்கிட்ட உண்டு. இது வந்து செட் பண்ணி மேட்சிங்காக எனக்கு பேண்ட்டோட வேணும்னாலும் நம்ம எல்லா சைஸுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபீடிங் குர்த்தி. அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிராண்டடு. இது லியாசான்ற பிராண்டடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக, அதை நார்மலாக வியர் பண்ணுறவங்களுக்கும் ஒரு மதர் வியர் வியர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு ஃபேப்ரிக்கு. இது ஜிப் பேட்டர்ன் வந்துடும் உங்களுக்கு. ரோப்பும் இருக்குது, க்ளோஸ்டு டைப்பு. அந்த ஜிப்லேயும் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ஓப்பன் பேட்டர்ன்லேயும் வரும், இந்த மாடல்லையும் வரும் உங்களுக்கு. இதுக்குமே ரோப் இருக்குது. எல்லாமே பிராண்டட் தான் உங்களுக்கு பக்காவாக. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
எல்லா சைஸும் ஒரே ரேட்டாக்கா?
ஆமாம், ஒரே ப்ரைஸ் தான். இது ப்ரைஸ் வந்து ஃபைவ் டபுள் நைன். லியாசா branded five double nine. இது ரெண்டு பேட்டர்னுமே உங்களுக்கு ஒரே ப்ரைஸ் தான். ஜிப்பும் சரி ஓப்பனும் சரி. இது நிறைய வந்து அதான் நார்மலாக உங்களுக்கு இருக்குது. ஃபீடிங் குர்த்தி வந்து உங்களுக்கு சீப்பனாகவே கிடைக்குது அப்படின்னாலுமே ஃபேப்ரிக் வைஸ் வந்து மாறும். இப்போ உங்களுக்கு நார்மல் ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு மதர் வியர் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு கிளாத் உங்களுக்கு நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக பேபிக்கு இருக்கும், உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு கம்ஃபர்டபுள் இந்த பிராண்டடில் டெஃபினட்டாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், கலர்ஸுமே உங்களுக்கு எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ் தான் உங்களுக்கு. நிறைய கஸ்டமர்ஸ் இது பிராண்டடில் கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலை விட. ஸோ அதுக்காக வேண்டிய ஸ்பெஷலாக இப்போ இந்த ஆஃபர் லிங்க் போட்டிருக்கோம். இந்த டைமையே உங்களுக்கு நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே நம்ம ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். M to double X L available இருக்குது. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து டிஎம் பண்ணாலும் ஓகே தான், கால் பண்ணாலும் ஓகே தான், நீங்கள் டேரெக்டாக வந்து ஷாப்பிங்கை பர்ச்சேஸ் பண்ணாலும் ஓகே தான். எதுனாலும் உங்களுக்கு என்ன வேணும், என்ன கலெக்ஷன் வேணும் அப்படின்றத நாங்கள் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு கலர்ஸ் வந்து நல்லாயிருக்கும். பிராண்டடுன்னு போதே உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. லுக் வைஸ் வந்து சூப்பராக இருக்கும். அது இன்னும் வியர் பண்ணிங்கன்னா இன்னும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்புறம் பிளாக். நம்ம மற்ற குர்த்திஸும் இந்த மதர் குர்த்திஸ்க்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா, மற்றதில் நம்ம வந்து டிசைன் கலர்ஸ் அதெல்லாமே பார்ப்போம். இதை பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஃபேப்ரிக் மட்டும்தான் பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வியர் பண்ண அந்த ஒரு இது கிடைக்கும், கம்ஃபர்டபுள் கிடைக்கும். ஸோ அதனால் அது கண்டிப்பாக இதில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் மல்டி கலர் வியர் பண்ணால் பக்காவாக இருக்கும். எல்லாமே வெறும் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. M to double X L available இருக்குது. ஆன்லைன் ஆஃப்லைன் பர்ச்சேசிங்கு உண்டு நம்மக்கிட்ட.
ஆக்ஷன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் டாப்ஸ் தான். இது எல்லாமே அம்பர்லா ஃபுல்லாகவே உங்களுக்கு பாருங்க.
இது ஒரு பிராண்டடு. இதோட ப்ரைஸ் டேக் வேறு. பட் ஆனால் நம்ம வந்து இப்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து எல்லா ஃபேப்ரிக்கு, எல்லா பேட்டர்ன், ஃபேன்சி எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ்டாக தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு எம்ப்ராய்டிங் ஃபுல்லாகவே வந்திருக்கு. நெக்லேயும் சரி ஸ்லீவ்லேயும் சரி உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்திருக்கு. இதுவுமே அம்பர்லா தான் உங்களுக்கு. இது எல்லாமே என்ன ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறீங்கன்னு தானே கேட்குறீங்க. இது பாருங்கள், இது ஒரு நல்ல ஒரு மைல்டானது. நல்லா கீழேயும் நெக் பேட்டர்னும் சேமாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே எல்லாமே நான் காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே பிராண்டட் தான். உங்களுக்கு லுக்கு பார்க்கும் போதே லுக் வைஸே தெரியும் பிராண்டடுன்னு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இங்கே ஒரு போ வச்சு இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க. எல்லாமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் தாங்க. நெக்குக்கு எல்லாத்துக்குமே டிசைன் வந்திருக்கு. அம்பர்லா பேட்டர்னும் கூட. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to double X L available. உங்களுக்கு தெரியுது பாருங்கள், டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பிராண்டடு தானே. ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு பேட்டர்னில் உள்ளது.
மேடம், பட் என்னென்ன சைஸ் கிடைக்கும்க்கா?
எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. இப்போ நான் இதை காமிக்கிறேன்னா இதில் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும்.
எல்லா சைஸும்
நீங்கள் இது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு எனக்கு எக்ஸ்எல் வேணும், எல் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். இதாக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஒரு விதமான நல்ல ஒரு பேட்டர்ன். சைடு ஓப்பனு, பட் ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே இது ஒரு மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே சில்வர் லைனில் இருக்குது, கிளிட்டர் மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. எல்லாமே வந்து பிராண்டடு தான், ஃபேன்சி டாப்ஸ் தான். இது எல்லாமே ஒரு டாப்போட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக செவன் ஹண்ட்ரட் அபோவ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வெறும் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். அழகாக இருக்குது பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது.
ம் சூப்பராக இருக்குது.
அதுலேயே பாருங்கள், அதுலேயே வேறு கலர்.
வேறு கலர்.
இது ஏ லைன் குர்த்தி மாதிரி வருது பாருங்கள்.
ம்
இது ஏ லைன் பேட்டர்ன் இது. ஸோ எல்லா பேட்டர்னுமே இதில் இருக்குது. Side open, umbrella, A line, உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கு, ஃபேன்சி ஒர்க்கு, ஜமிக்கி ஒர்க்கு, கிளிட்டரிங் எல்லாமே இருக்குது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால செலக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக. இந்த பாருங்க, இது ஒரு விதமான பேட்டர்ன். கீழே ஃப்ரில் வந்துட்டு ஃப்ராக் டைப்பில் ஃப்ராக் மாதிரி. இது பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்ல ஒரு மாடல், நல்ல ஒரு ஃபேன்சி லுக்கு, வெஸ்டர்ன் டைப்னே கூட சொல்லலாம். இதை நல்லா இருக்கும் வியர் பண்ணும்போது உங்களுக்கு. இது கொஞ்சம் லாங் அம்பர்லா பாருங்கள், நல்ல ஒரு லாங் அம்பர்லா. இதோட இது பாருங்க, ஷேப்பே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா இருக்கு, அம்பர்லா கட்டிங் மாதிரி நல்லா இருக்கு.
நாயிரா மாதிரி.
இது நான் முதல்ல காமிச்சோம் இல்லையா ஃப்ராக்கு, அதோட கலர் இது.
இது வந்து ஷார்ட் டாப்ஸு, லாங் டாப்ஸ் ரெண்டு கலர்.
அந்த மாதிரி வெஸ்டர்ன் டைப் அந்த பேட்டர்னில் உள்ளது. இது எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான் உங்களுக்கு. அதாவது டிசைன் மாறும்போது ப்ரைஸ் மாறுமான்ற டவுட் வேண்டாம்,
எல்லாம் ஒரே ரேட் ஃபோர் டபுள் nine.
எல்லாமே ஒரே சேம் ப்ரைஸ் தான், ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். இதை பாருங்கள், இதெல்லாம் நல்ல ஒரு லைனிங் கொடுத்து ரொம்ப அழகாக ஒர்த்தபிள்ங்க. ஃபோர் டபுள் நைன்றது ரொம்ப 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 சீப்பான ப்ரைஸ்.
இது எல்லாமே ஆன்லைன் கிடைக்கும்ல தான்?
கண்டிப்பாக கிடைக்கும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஒரு பீஸ்னா ஒரு பீஸ்னா கூட
ஆ கொடுக்கலாம், நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. இது சாம்பிள் தான் நம்ம இப்போ காமிச்சிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் ஏற்கனவே காமிச்சிருந்தேன் இல்லையா அந்த ஒரு சில்வர் லைனு, அதில் உள்ள கலரு, காட்டன் ஃபேப்ரிக், எல்லா ஃபேப்ரிக்குமே மிக்ஸ்டு இருக்குது பாருங்கள். இது சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக நீட்டாக. இது ஷைனிங்கில் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதெல்லாம் பிராண்டட், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சொல்ல வேண்டியதே இல்லை. ஸோ அந்தளவுக்கு ஒரு லுக்கில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இது பாருங்கள், இது உங்களுக்கு நைரா கட்டு, இந்த அழகாக இருக்குது. அம்பர்லா கட்டிங்கு, நைரா கட்டு. இது பாருங்கள், இது நெக்குக்கு மட்டும் எம்ப்ராய்டிங் வந்திருக்கு. நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே அதே பிராண்டட் டாப்ஸ் தாங்க, அதே பிராண்டட் குர்த்திஸ் தான். எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். அதே ஃபோர் டபுள் நைன் தான் நமக்கு ரேட்டு.
கிராஸ் டிசைன் சூப்பராக இருக்கும்.
அழகாக இருக்கும். இதுவும் பாருங்கள், நல்ல ஒரு சிம்பிள், ஆமாம் ஃபேன்சி குர்த்தி.
ஃபேன்சி.
அதான் நான் சொன்னேனே, எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ்டு தான் இருக்கும். எது வேணாலும் எடுத்துக்கலாம் சேம் ப்ரைஸில். இது நம்ம ஃப்ராக் பேட்டர்னு, வெஸ்டர்ன் பேட்டர்ன் வரும். இதுவுமே சேம் ப்ரைஸ் தான், டபுள் எக்ஸ்எல் இது. இது பாருங்கள், வா சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர், சிம்பிளான ஒரு எலிகண்ட்டான லுக்கு.
ம்
இங்கே நெக்கில் மட்டும் நீட்டாக டிசைன், ம் அழகாக இருக்குது.
ம் அதே ஒரு நெக்லஸ் போட்ட மாதிரி இருக்கு.
நல்ல ஒரு மைல்டான லைட் பேஸ்டல் க்ரீனு. இது அதே ஒரு நார்த் சைடு ஒரு பேட்டர்னு அழகான ஒரு சிம்பிளான ஒரு குர்த்தி. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, நல்லாயிருக்கும். வியர் பண்ணிங்கன்னா உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும். ஃபேப்ரிக் வைஸ் சூப்பராக இருக்குங்க. இதோட கட்டிங்கே சைடு ஓப்பன்னாலும் இதோட கட்டிங்கே உங்களுக்கு மாறும், ரொம்பவே அழகாக இருக்கும். இது பாருங்கள், இது நல்லா ஒரு சிம்பிள் எம்ப்ராய்டர், அழகாக இருக்குது கலர். எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான். இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான்.
எதை வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், என்ன சைஸ் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே நம்ம பண்ணுறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணி கேட்டுக்கோங்க. டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணாலும் அட்ரஸ் நான் தெளிவாக சொல்லியிருக்கோம். அப்படி டவுட்னாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஏலைன் குர்த்தி இது. இது ஏற்கனவே பார்த்த பத்திக் பேட்டர்னில் உள்ள ஒரு கலர் இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பேரட் க்ரீன், அது காம்பினேஷனே அழகாக இருக்கும். இது எம்ப்ராய்டரி குர்த்தி எல்லாமே பிராண்டடு தாங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். இவங்க சூப்பரான ஒரு ஏலைன் குர்த்தி, அழகாக இருக்கும். ஒரு ஒரு கலர் ஒரு ஒரு டிசைனுமே உங்களுக்கு யூனிக்காக தான் இருக்கும். கண்டிப்பாக பிடிக்கும் எல்லாருக்குமே. ரொம்ப அழகு கலர், டிசைன் பேட்டர்ன் மாறும். சிம்பிளாக இருந்தால் தான் உங்களுக்கு நீட்டாக அழகாக இருக்குது. அங்கங்கே கிளிட்டர் மாதிரி தெரியுது டிசைன்ஸ். இது நல்ல ஒரு vertical foil print, fabric wise சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபேப்ரிக் அதை இது பண்ண வேண்டியதே இல்லை, சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும் ஒர்த்து. இது நல்ல ஒரு ஃப்ராக் மாடலு. இது பாருங்க, இதுவும் ஒரு சிம்பிள் ஒரு எம்ப்ராய்டிங் தான். நல்லா ஒரு நீட்டான குர்த்தி, ரொம்ப அழகாக இருக்கும். க்ளோஸ்டு தான், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம காமிச்சிட்டு இருந்த எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் பிராண்டட் தான். ஆல்ரெடி நம்மளோட ஷாப்பில் வந்து வந்து தெரியும் பிராண்டட் குர்த்திஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு அதே மாதிரி சேர்ந்து தான் இப்போ அது கூடயே நான் ஃபீடிங்கும் எடுத்துகிட்டு வந்தாச்சு, வெஸ்டர்னும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு நார்மல் என்ன டாப் எடுத்தாலுமே உங்களுக்கு அதே பிராண்டட் வைஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணுறோம். இது மட்டும் இல்லை, லெகின்ஸு, ஷிம்மரு, மற்ற எல்லா கலெக்ஷன்ஸு, ஷால் வைஸு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறோம். நம்ம நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் என்ன டவுட்னாலும் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க.
இப்போ இருக்கும். நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மதுரை விளக்குத்தூண், விளக்குத்தூண் உள்ள என்ட்ரி ஆனோடனே ஏகே அகமது காபாலா இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் வந்தீங்கன்னா Jadamuni Kovil street. Jadamuni Kovil ஸ்ட்ரீட்ல வந்து நீங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு பாத்தீங்கன்னா தேவாங்க சத்திரம் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோட அண்டர் கிரவுண்ட்ல தான் நம்ம ஸ்ரீ மஞ்சு டெக்ஸ் இருக்கு.
Okay, thank you.